Vellore இல் குடியாத்தம் அருகே ஆட்டோ மீது லாரி மோதியதில் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் கல்லூரி மாணவிகள் எட்டு பேர் உட்பட ஆட்டோ ஓட்டுநர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோபியிடம் கேட்கலாம். கோபி, இப்போ சிகிச்சை பெற்று வருகிறார்கள் காயமடைந்தவர்களுக்கு, யாருக்கு மேல் சிகிச்சை தேவைப்படுகிறது, விபத்து குறித்த விவரம் என்ன?
வணக்கம் காயத்ரி. Vellore மாவட்டம் குடியாத்தம் காட்பாடி சாலையில் தனியாருக்கு சொந்தமான க மகளிர் கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் வந்து பிபிஏ மூன்றாம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவிகள் கல்லூரி சார்பாக லிங்கோன்றம் பகுதியில் உள்ள தனியார் காலனி தொழிற்சாலையில் அங்கு டெமோ டெமோ காண்பதற்காக வந்து பயிற்சிக்கு பயிற்சி அளிப்பதற்காக அழைத்து சென்றுள்ளனர். அந்த பயிற்சி முடிந்தவுடன் அங்கிருந்து அருகே இருக்கும் ஆர் கொல்லப்பள்ளி என்ற கிராமத்திற்கு சகோதரி கூட பணி படிக்கும் சக தோழியின் வீட்டிற்கு நிகழ்ச்சிக்காக சென்றுள்ள ஆட்டோவில் சென்றுள்ளனர். இந்த ஆட்டோவில் மொத்தம் பதினோரு பேர் பதினோரு மாணவிகள் சென்றுள்ளனர். அந்த ஆட்டோ வந்து கொல்லப்பள்ளி அருகே சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த லாரி மீது நேருக்கு நேர் மோதி மோதியது. அதில் வந்து எட்டு மாணவிகள் வந்து படுகாயம் அடைந்துள்ளனர். ஓட்டுநரும் இதில் வந்து படுகாயம் அடைந்துள்ளனர். அங்கு இருந்த பொதுமக்கள் அனைவரையும் மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் தகவல் தெரிந்த உறவினர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் எல்லாம் வந்து மருத்துவமனைக்கு வந்து வந்ததுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது அறிந்த குடியாத்தம் சட்டமன்ற எம்எல்ஏ அமுலு சம்பவ இடத்திற்கு வந்து அடிபட்ட மாணவிகளிடம் விசா பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் வந்து இது சம்பந்தமாக ஆர்டிஓ மற்றும் தாசில்தார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேல் சிகிச்சைக்காக குடியா இதில் பலத்த காயம் ஏற்பட்ட மூன்று மாணவிகளை மேல் சிகிச்சைக்காக Vellore அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். காயத்ரி.
நன்றி கோபி, விவரங்களை வழங்கியமைக்காக.